பால் கொழுக்கட்டை தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கிடுவோம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. இந்த தண்ணியை எடுத்துக்கிடுவோம். லைட்டாக இந்த மாவில் விட்டு விட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கிருவோம். கையால் பிசையாதைய நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிருவோம். அரை லிட்ரு பால் எடுத்து இன்னொரு கடாயில் காய்ச்சிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
கரண்டி எடுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா மாவை பிசைஞ்சிட்டு கையில் நல்லா லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க.
பால்
ஏன்னா அந்த இது மாவு ஒட்டாத மாதிரி. இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி உருட்டிக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க.
உருட்டி
அதில் சின்ன சின்னதாக உங்களுக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃபுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே.
உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ பால் நல்லா கொதி வந்துருச்சு.
பால் நல்லா கொதி வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நான் 3/4 கப் அளவுக்கு வந்து நான் சீனி எடுத்திருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் நான் 3/4 கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சீனி வேணுமோ
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பால்ஸாக ஒவ்வொரு இதாக போட்டுருவோம். மொத்தமாக போட்டால் நமக்கு வந்து பால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வராது. அதனால் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க.
கட்டியாக
எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து நல்லா கரைச்சி அதை ஆட் பண்ணிக்கிடுவோம்.
நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிடுவோம். எதுக்கு இதை ஆட் பண்ணுறோம்னா நமக்கு பால் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.